Hello friends, welcome to IANATA FOODS. இன்னைக்கு IANATA Foodsல நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவையான அதே சமயம் குக்கரில் செய்யக்கூடிய biryani ரெசிபி தான். இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி biryani செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் செஞ்சுருக்க அளவு பார்த்திங்கன்னா 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவு. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் ஹீட் ஆகட்டும். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது இதில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நாட்டுக்கோழி ஹீட் இல்லைங்களா, அதனால் நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது நமக்கு இந்த ஹீட்டெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதனால இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் விட்டு செய்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் விட்டு செய்யும் போது நம்ம நாட்டுக்கோழி இருக்க சூடு எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம விட்டுருக்க எண்ணெய் நெய் இது ரெண்டுமே நல்லா காஞ்சி வரட்டும், வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளார நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம விட்டுருக்க எண்ணெயும் நெய்யும் நல்லா காயட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரம் காஞ்சிடும். நல்லா காஞ்சி வந்துட்டுருக்கு. இப்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம ஸ்பைசஸ் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, நம்ம விட்டுருக்க பட்டை பொரியட்டும். இப்போது 4 ஏலக்காய், 6 கிராம்பு, ஒரு 2 biryani இலை. நம்ம விட்டுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், biryani இலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு மிதமான தீயிலே வச்சு நம்ம ஸ்பைசஸ் ஒன்று ஒன்றா விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஸ்பைசஸ் விட்டுற வேண்டாம், தெரிச்சிடும். இப்போது நம்ம நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்க 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை விட்டுக்கலாம். விட்டு ஒரு வதக்கி கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் போதுமான அளவு, அதிகம் சேர்த்துற வேண்டாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம விட்டுருக்க வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு வதங்கி வரட்டும். வதங்கட்டும். இப்போ நம்ம விட்டுருக்க வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரத்துக்கு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு விட்டுக்கலாம். உப்பு விட்டு ஒரு கலந்து கொடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி கொடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். நம்ம விட்டுருக்க வெங்காயம் எல்லாமே எண்ணெயிலே வதங்கட்டும். எந்த அளவு நம்ம வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம biryaniக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுவை கிடைக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சீக்கிரம் நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு தான் நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு விட்டுக்கிறோம். அப்புறமா நம்ம biryani செய்யும் போது எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் உங்களுக்கு எடுத்து கட்டுறேன் பாருங்கள். நம்மளோட வெங்காயம் இந்த அளவுக்கு நிறம் மாறி வரணும். இப்போ நம்ம விட்டுருக்க வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா 50 கிராம் இஞ்சியும் 50 கிராம் பூண்டும் சேர்த்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போதுமானது. நம்ம விட்டுருக்க இஞ்சி பூண்டு கலவைகளை எல்லாம் வதங்குற அளவுக்கு, அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கி கொடுத்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ ஒரு 4 பச்சை மிளகாய் நடுவில் ஸ்லிட்டு விட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் உங்களோட சாய்ஸ், உங்கள் காரத்துக்கு தகுந்தப்பல கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். அதிகமாக புதினா சேர்த்துறாதீங்க, ஒரு கசப்பு தன்மை வர ஆரம்பிச்சிடும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்தா போதும். எண்ணெயில வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம விட்டுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி எல்லாமே எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பெருசாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அரை தக்காளி விட்டால் போதும். அதிக தக்காளி விட்டுற வேண்டாம். விட்டு எண்ணெயிலே வதக்கி கொடுத்துக்கலாம். எந்த அளவு நம்ம எண்ணெயிலே வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம biryani க்கு ஒரு கூடுதல் சுவை கிடைக்கும். அதனால் எண்ணெயிலே நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம விட்டுருக்க கலவைகள் எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நான் ஒரு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழியை 2லேருந்து 3 தாட்டி தண்ணியில் அலசி கொஞ்சமாக மஞ்சத்தூள் விட்டு அலசி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் விட்டு அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க கொஞ்சம் கவுச்ச ஸ்மெல் எல்லாமே இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி விட்டு அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாட்டுக்கோழியில் இருக்கிற கவுச்ச ஸ்மெல் உங்களுக்கு biryani யில் தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம 1 கிலோ சிக்கனை இந்த கலவைகளை விட்டு ஒரு வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயில் வதக்கி கொடுத்துக்கோங்க. பொதுவாக கறி கோழி எல்லாமே எண்ணெயில் நம்ம வதக்கி கொடுக்கும் போது ஒரு டேஸ்ட்டு, கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி கொடுத்துக்கோங்க. அதிக நேரமும் வதக்கிடாதீங்க. அதிக நேரம் எண்ணெயிலே நீங்கள் சிக்கனை வதக்கும் போது என்னாகும், ஒரு ரப்பர் டேஸ்ட் வந்துடும். அதனால் 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு எண்ணெயிலே நம்ம விட்டுருக்க இந்த நாட்டுக்கோழியை வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் விட்டுக்கலாம். விட்டு நல்லா ஒரு கலந்து கொடுத்துக்கலாம். மசாலாக்கள் எல்லாமே விட்டு ஒரு வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம விட்டுருக்க மசாலாக்கள் எல்லாமே நம்ம சிக்கன் மேலே கொட்டாகி வர அளவுக்கு நல்லா ஒரு கலந்து கொடுத்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம சிக்கனில் கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கோட்டாகட்டும். பாருங்கள், நம்மளோட சிக்கன் மேலே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரம் மசாலாக்களோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேக விடலாம். குக்கர் லிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம விசில் போடாமல் அப்படியே வேக விடலாம். விசில் போட வேண்டாம். நம்மளோட மசாலாக்கள் எல்லாமே சிக்கனில் இறங்கணும். மசாலாவோட ஸ்மெல் போகிற அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம மசாலாக்களோட பச்சை வாசம்லாம் போயிருச்சு. நம்ம சிக்கன் மேலே மசாலாக்கள் எல்லாமே நல்லா கோட்டாகி வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ 1 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கலாம். நான் நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அரிசி 2லேருந்து 3 தாட்டி அலசி எடுத்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி எதுவுமே இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அரிசியை ஃபஸ்ட்டு போட்டு இந்த சிக்கன் கலவைகளோட கலந்து கொடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் செஞ்சிருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆட்கள் தேவைப்படுது, நீங்கள் இதே டபுளாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி, இதுதான் அளவு நார்மல் ரைஸுக்கு. அதுவே நீங்கள் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணி செய்கிறதா இருந்தால் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. சீரக சம்பா ரைஸ் போட்டு செய்கிறதா இருந்தாலும் 1 கப் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி. நீங்கள் எந்த அளவு கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கப்லேயே தண்ணி விடுங்க. அப்போ தான் அரிசி பார்த்தீங்கன்னா குழையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இப்போ ஒரு கொதி வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்ல ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு எனக்கு சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதோட ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸை இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு தயிர் சேர்க்க தேவையில்லை, எலுமிச்சம்பழத்தோட ஜூஸே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி சேர்த்துருக்கோம். பொதுவாக biryani பார்த்திங்கன்னா காரம், புளிப்பு, இது உப்பு, இது எல்லாமே ஒரே ஃப்ளேவர்லேருந்து அப்படியே தொண்டையில் இறங்கும் போது அப்படியே அந்த டேஸ்ட் அப்படி தெரியணும். அதான் biryani சாப்பிட்றதோட டேஸ்ட்டு. இப்போ நான் உப்பெல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரோட லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டால் போதும்.
ஃபஸ்ட்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. செகண்ட் விசில் நான் ஒரு 10 மினிட்ஸ்க்கு வெயிட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விசில் வந்தோடனே அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுக்கலாம். விட்டுட்டு செகண்ட் விசில் வந்தோடனே அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு ஸ்டீம் எல்லாம் அடங்கினதும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஸ்டீம் எல்லாமே அடங்கிருச்சு. நான் உங்களுக்கு குக்கர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட ரைஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வெந்து வந்திருக்கு, குழையாமல் வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நம்ம விட்டுருக்க நாட்டுக்கோழி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு, சாஃப்டாக வெந்திருக்கு. சிக்கனோட பீசஸ் எதுவுமே உதிராமல் நல்லா வெந்து வந்திருக்கு. ரைஸ்லேயும் மசாலா எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களோட ரெசிபிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணும் வரை பாய், டேக் கேர்.